இது வந்து ஓட்டர் லிஸ்ட், தமிழ்நாட்டுடைய கரூர் நாடாளுமன்ற தொகுதியில அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியோட ஓட்டர் லிஸ்ட். அஞ்சூர் பஞ்சாயத்துல இருந்து நான் எடுத்திருக்கேன். முதல் பஞ்சாயத்து ஒன்னு ரெண்டு மூணு பூத்து அஞ்சூர் பஞ்சாயத்து இந்த ஓட்டர் லிஸ்ட். இந்த ஓட்டர் லிஸ்ட்டை தமிழ்நாடு அரசாங்கம், தமிழ்நாடு எலெக்ஷன் கமிஷன் ஆறு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு ஒரு பத்து மாசத்துக்கு முன்ன வெளியிட்டிருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னா, நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் நம்ம பஞ்சாயத்து தேர்தல் டியூ இருந்ததுனால அந்த பஞ்சாயத்து தேர்தலுக்கான அப்டேட் பண்ணப்பட்ட ஓட்டர் லிஸ்ட். இந்த மாதிரி ஒரு ஓட்டர் லிஸ்ட் தான் ஹரியானாவில இருந்திருக்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம். இந்த ஓட்டர் லிஸ்ட்ல தான் அவங்க வந்து அடிஷன் டெலிஷன் பண்ணிருக்காங்க. ஒரு ஓட்டர் லிஸ்ட் கையில இருக்கிறப்பவே இவ்வளவு பெரிய ஃப்ராட நிகழ்த்தி இருக்காங்க. இதுல எப்படி வந்து வாக்கு மட்டும் மாறல, அரசாங்கத்தை எப்படி திருடுறாங்கன்னு நம்ம சொல்றோம்னா, வெறும் எட்டு சீட்டு வித்தியாசத்துலதான் காங்கிரஸ் கட்சி தோத்துருக்கு. அந்த எட்டு சீட்டு வித்தியாசம்ங்கிறது வந்து வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு தான். ஆனா இருபத்தி அஞ்சு லட்சம் ஓட்டு ஃப்ராடு பண்றப்ப ஒரு கட்சி இருபத்தி ரெண்டாயிரம் ஓட்டுல தோக்காம என்ன பண்ணும்? நான் நேரம் கரெக்டா இருந்திருந்தா காங்கிரஸ் கட்சிக்கு எழுபத்தஞ்சு ஓட்டு எழுபத்தஞ்சு சீட்டுகளும் பிஜேபிக்கு பதினேழு சீட்டு தான் அங்க கிடைச்சிருக்க முடியும். சோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு வாக்காளர் பட்டியலை வச்சுக்கிட்டே அவங்க ஊழல் பண்ணிருக்காங்க. இப்ப தமிழ்நாட்டிலையும் வேறு பன்னிரெண்டு மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்கள்லயும் இப்ப வந்து எஸ்ஐஆர் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் சொல்றாங்க. இப்ப இந்த சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்துல இப்ப வந்து இந்த இந்த ஓட்டர் லிஸ்ட்ல என்ன பிரச்சனை? இதே எலெக்ஷன் கமிஷன், இதே பிஎல்ஓஸ், இதே எலெக்ஷன் மெஷினரி இந்த ஓட்டர் லிஸ்ட ஒரு பத்து மாதத்துக்கு முன்பு உருவாக்கியிருக்காங்க. இந்த ஓட்டர் லிஸ்ட நீங்க தான் உருவாக்குனீங்க. இந்த ஓட்டர் லிஸ்ட காங்கிரஸ் கட்சியோ திமுகவோ அதிமுகவோ இல்ல பாரதிய ஜனதா ஏதாவது கட்சி உருவாக்குச்சா? இல்ல இல்ல, எலெக்ஷன் கமிஷன் தானே உருவாக்குனீங்க. அப்ப நீங்க தானே அப்பவும் எலெக்ஷன் கமிஷனரா இருந்தீங்க, உங்க சிஸ்டம் தானே உருவாச்சு. இப்ப ஏன் வந்து இந்த ஓட்டர் லிஸ்ட் இந்த மாதிரி, இது வந்து ஒரே ஒரு பஞ்சாயத்துல, என்னோட தொகுதியில கரூர் நாடாளுமன்ற தொகுதியில ஒரு பஞ்சாயத்துல இருக்கிற மூணு ஓட்டர் லிஸ்ட், இந்த மாதிரி நீங்க வந்து பல லட்சக்கணக்கான ஓட்டர் லிஸ்ட் வந்து தமிழ்நாடு ஃபுல்லா ப்ரிப்பேர் பண்ணிருக்கீங்க. இந்த ஓட்டர் லிஸ்ட்ல நீங்க நீக்குங்க, யாராவது இறந்து போயிருந்தாங்க, வெளியூர் போயிருந்தாங்க, இல்ல வேற தொகுதியில ஓட்டு வச்சிருந்தாங்க நீக்குங்க. அதே மாதிரி யாராவது புதுசா புதுசா பதினெட்டு வயசுக்கு மேல ஆகியிருக்காங்க, இல்ல ஒரு ஊர்ல இருந்து நம்ம ஊருக்கு குடி வந்திருக்காங்க, இல்ல வேற ஊர்ல இருந்து ஓட்டை இங்க மாத்திக்கிட்டு வந்திருக்காங்கன்னா சேருங்க. யார் எந்த பிரச்சனையும் சொல்றது வழக்கமா நடக்கிறது. ஏன் நீங்க இந்த ஓட்டர் லிஸ்ட் வேண்டாம் இனி அப்படின்னு நீங்க தூக்கி போட்டீங்க? இப்ப இப்ப தூக்கி போட்டு ஒரு படிவத்தை கொண்டு வந்து இதே மாதிரி எல்லாரும் வந்து தமிழ்நாட்டுல இருக்கிற ஆறு கோடி முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டரும் நான் புதுசா ஓட்டு சேர்த்து இந்த மாதிரி வந்து புதுசா ஒரு வாக்காளர் பட்டியலை முப்பது நாள்ல உருவாக்கும் நீங்க சொல்றீங்க. இந்த வாக்காளர் பட்டியல் பல்லாண்டு காலமா உருவாக்கப்பட்டது. ஒரு பேஸ் வாக்காளர் பட்டியல் இருக்கும். அதுல ஐம்பத்தி ரெண்டுல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல முதல் வாக்காளர் பட்டியலை உருவாக்கி தேர்தலை இந்திய தேர்தல் ஆணையம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா அடிஷன், திருத்தம், சிறப்பு திருத்தம் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. ஆனா யாருமே வந்து இந்த வாக்காளர் பட்டியல் வேண்டாம் அப்படின்னு தூக்கி போட்டு புது வாக்காளர் பட்டியலை கொண்டு உருவாக்கல. இன்னைக்கு வந்து அந்த புது வாக்காளர் பட்டியலை உருவாக்குறாங்க. ஏன் அந்த புது வாக்காளர் பட்டியலை உருவாக்குறீங்க நீங்க? இப்போ ஒரு வாக்காளர் பட்டியல் இருக்கிறப்பவே ஒரு ஹரியானா சட்டமன்ற தேர்தலில் இவ்வளவு ஊழல்களை நீங்க நடத்தி வாக்கு வாக்காளர் பட்டியல்ல ஒரு அரசாங்கத்தையும் நீங்க திருடி இருக்கீங்க. அரசு வெறும் வாக்கு திருட்டு மட்டுமல்ல, இது அரசாங்கமே திருடப்பட்டிருக்கு. அரசாங்கம் திருடப்பட்டதோட இம்ப்ளிகேஷன் என்னன்னு பாருங்க. ஒரு அரசாங்கம் நியாயமாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கமா இருந்தா அவங்க வந்து மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றணும்னு நினைப்பாங்க. ஒரு வேலை வாய்ப்பு, ஒரு கல்வி, ஒரு எல்லாம் உருவாக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தணும்னு நினைப்பாங்க. ஆனா வெறும் வாக்காளர் பட்டியல்ல ஊழல் செஞ்ச ஒரு அரசாங்கம் வந்து மக்களுடைய உதவியே இல்லாம வந்து தேர்தலில் ஜெயிக்கும் அப்படின்னா அவங்க எதுக்கு மக்களுக்கான நலத்திட்டங்களை நிறைவேற்ற போறாங்க? அதெல்லாம் இன்னைக்கு பாஜக பண்ணிக்கிட்டு இருக்கு. நாற்பது ஆண்டு காலமாக இல்லாத வேலை வாய்ப்பின்மை இன்னைக்கு இருக்கு, விலைவாசி உயர்வு இருக்கு, பெட்ரோல் டீசல் விலை ஏறிக்கிட்டு இருக்கு. நம்ம என்ன சொன்னாலும் அதை நீங்க எந்த டோல் கேட்டுக்கு போனாலும் வந்து நீங்க வந்து கிட்டத்தட்ட மூணு மாசத்துக்கு ஒருக்கா வந்து டோல் சார்ஜ் ஏறுது. இது ஏன் வந்து பண்றாங்க அப்படின்னா, இந்த வாக்காளர் பட்டியலையே ஊழல் பண்ணி நம்ம ஜெயிச்சிட முடியும், நமக்கு வந்து மக்களுடைய ஆதரவு தேவையில்லை அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்து பாஜக எலெக்ஷன் கமிஷனோட துணையோட வந்துருச்சு. நம்ம தொடர்ச்சியா வந்து காங்கிரஸ் கட்சி இந்த இந்த மாதிரியான வாக்காளர் பட்டியலில் நடக்கிற ஊழலை நம்ம வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கோம். நம்ம கேட்க வேண்டிய இன்னொரு கேள்வி எலெக்ஷன் கமிஷனுக்கு, இதை வந்து உங்களால கண்டுபிடிக்க முடியுமா முடியாதா? இவ்வளவு வாக்காளர் பட்டியல்ல டபுள் என்ட்ரி இருந்திருக்குது, டூப்ளிகேட்ஸ் இருந்திருக்குது, போட்டோ நிறைய பேருக்கு இருந்திருக்குது, இல்ல பேரு நிறைய பேர் ஒரே பேரா இருந்திருக்குது, போட்டோ வேற மாதிரி இருந்திருக்குது. இந்த மாதிரி ஒரு ரெண்டு கோடி ஓட்டுல இருபத்தஞ்சு லட்சம் ஓட்டு இப்படி இருக்குது அப்படின்னா ஏன் வந்து அதை உங்களால கண்டுபிடிக்க முடியல? அதுக்கு சாஃப்ட்வேர் உங்களுக்கு இருக்குல்ல, அதை ஏன் கண்டுபிடிக்க முடியல? ரெண்டாவது, இப்ப இவங்க எல்லாம் நம்ம டூப்ளிகேட் என்ட்ரின்னு சொல்றோம். இந்த பிரேசிலியன் மாடல் வந்து இருபத்தி ரெண்டு இடத்துல வேற வேற பூத்துல இருக்காங்க. இவங்க ஓட்டு போட்டாங்களா இல்லையான்னு இருக்கணும்ல. இவங்க ஓட்டு போட்டாங்களா இல்லையாங்கிற ரெக்கார்டு யாருக்கு இருக்கு? ஏஜென்சி கிட்ட இருக்கும், அப்புறம் எலெக்ஷன் கமிஷன் இருக்கும்ல. அப்ப நீங்க அதை பார்த்திருப்பீங்கல்ல, அந்த எலெக்ஷன் கமிஷன் வந்து அந்த டேட்டாவை வெளியிடலாம்ல. சோ ஏன் வந்து எலெக்ஷன் கமிஷன் திடீர்னு ரூலை மாத்துறாங்க? நீங்க பாரதிய ஜனதா கட்சி ஒரு நாடாளுமன்றத்துல ஒரு மசோதாவை கொண்டாந்து விவாதமே இல்லாம பாஸ் பண்றாங்க. அது வந்து தேர்தல் ஆணையர்களுக்கு வந்து அவர்கள் செய்கிற தவறுகள்ல இருந்து ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பை கொடுக்கறதா அந்த மசோதா இருக்குது. ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, நீங்க தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த மாதிரியான எல்லா விதமான உதவிகளையும் பாரதிய ஜனதா கட்சிக்கு செஞ்சு கொடுக்குது.